ஆலயங்கள் இறைவனுடைய இருப்பிடமாக இருக்கின்றது. அதனாலதான் ஆலயம் புனிதமான ஒரு இடமாக பார்க்கப்படுகின்றது. ஆலயத்திற்கு பொதுவாக நம்ம எதுக்காக போவோம்? ப்ரேயர் பண்ண போவோம், திருப்பலி பார்க்கறதுக்கு போவோம், பக்தி சார்ந்த முயற்சிகள்ல பங்கெடுத்துக்கிறதுக்காக போவோம். இப்படி இருக்கக்கூடிய ஆலயங்கள் புனிதமான ஒரு இடமாக இருக்க வேண்டும். நிச்சயமா அது ஒரு புனிதமான இடம்தான். ஆனால் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஒரு காலகட்டத்துல யூதர்கள் ஆலயத்தை வியாபாரமயமாக்கியதால் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபார பொருட்களையுமே வந்து தூக்கி எறிஞ்சிட்டு, என்னுடைய தந்தையினுடைய இல்லத்தை வந்து வியாபாரமயமாக்காதீங்க அப்படின்றத சொல்றாரு. ரொம்பவே வந்து சினத்துடன் அதை கூறுகின்றார். மேலும் பழைய ஏற்பாட்டுல இது முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. தேவனுடைய மகன் வந்து ஆலயத்தை வந்து சுத்திகரிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இன்றைய காலகட்டங்கள்ல ஆலயங்கள் எவ்வாறு இருக்கின்றன, மேலும் நமது மனதாகிய ஆலயம் எவ்வாறு இருக்கின்றது, அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். என்னோட பேர் பிரிட்டோ. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள்கிட்டையும் பகிருங்கள். முழு வீடியோவும் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் உங்களோட நண்பர்கள்ட்ட பகிர்றதை நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மலாக்கி 3ஆம் அதிகாரம் 1-3 முடியக்கூடிய இறைவசனம். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆனால் அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தோன்றும் பொழுது நிற்க வல்லவர் யார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பை போலவும் சலவை தொழிலாளியின் சவர்க்கத்தை போலவும் இருப்பார். அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளை தூய்மைப்படுத்துவோர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியைப் போல் அவர்களை புடமிடுவார். யோவான் 2ஆம் அதிகாரம் 13ஆம் இறைவசனம். யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமிற்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்து நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்பொழுது கயிறுகளால் ஒரு சாட்டையை பின்னி அவர்கள் எல்லோரையும் கோவிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரையும் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்து செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்பொழுது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். பொதுவா யூதர்கள் பாஸ்கா விழா வருவதற்கு முன்னால் ஆலயங்களை சுத்தம் செய்வது வழக்கம். ஆலயத்தை மட்டும் சுத்தம் செய்யாமல் அவர்களுடைய வீடு, நிலப்புறங்கள் போன்ற முக்கியமான இடங்களை வந்து அவர்கள் சுத்தம் செய்து பாஸ்கா விழாவிற்காக அவர்கள் ஆயத்தமாவார்கள்.
இந்த ஒரு நேரத்துல தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோவிலுக்கு போறாரு. அங்க கோவில்ல இறைவனை வழிபடக்கூடிய கோவிலில் வழிபாட்டு ஏற்பாடுகள் நடக்குதோ இல்லையோ, வியாபாரங்கள் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் அந்த சட்டத்திற்கு, யூத சட்டங்களுக்கு அடிமையாக இருந்த மக்கள் இறைவன் காட்டிய இரக்கத்தை மறந்துவிட்டு யூத சட்டங்களை கடைபிடித்தால் போதும் அப்படின்ற மனநிலையோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பக்தியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு யூத சட்டங்களை கடைபிடிப்பதனால் மட்டுமே அவங்க பக்தியானவங்க, அவங்க இறைவனுக்கு உகந்தவர்கள் என்று நினைத்து கொண்டு அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதனால இறைவன் மீது பயம் கிடையாது. ஸோ அதனால ஆலயத்துல அவங்க இந்த மாதிரி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உண்மையான இறைவனுடைய இல்லத்தை வியாபாரமயமாக்குவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. அதனால இங்க இயேசு கோவப்பட்டு அவர்கள் எல்லோரையுமே விரட்டி அடிக்கின்றார். இன்று நமது வாழ்க்கையிலுமே நமது உள்ளமாகிய ஆலயம் எவ்வாறு இருக்கின்றது? ஒரு வணிகமயமாக்கப்பட்ட லாப நோக்கத்துடன் செயல்படக்கூடிய ஆலயமாக இருக்கின்றதா? எனக்கு இறைவன் ஏதாச்சும் செஞ்சா மட்டும்தான் நான் கடவுள்கிட்ட வேண்டுவேன், இல்லை கடவுள்கிட்ட வருவேன், இல்லை ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி கோவிலுக்கு சும்மா சடங்குக்காக உட்காந்துட்டு போவேன். அதுவும் எனக்கு மன கஷ்டமா இருந்தால் மட்டும்தான் நான் வந்துட்டு போவேன். இல்லைன்னா நான் கடவுளை எட்டி கூட பார்க்க மாட்டேன். கடவுளுக்கு எப்போ எனக்கு தோணுதோ அப்பதான் நான் ஜெபம் பண்ணுவேன். மேலும் எந்த ஒரு காரியம் நான் கோவிலில் காணிக்கை கொடுக்கறதையும் மைக்கில் சொல்ல சொல்லி என் பேரை சொல்ல சொல்லி அறிக்கையிட சொல்லுவேன். மேலும் எல்லோரும் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே நான் அறச்செயல்களில் ஈடுபடுவேன் போன்று பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நமது உள்ளமாகிய ஆலயம் பரிசுத்த ஆவியானவர் நம்ம உள்ள இருந்துதான் செயல்படுகின்றார். அப்போ நமது உள்ளம் ஒரு ஆலயமாக இருக்கின்றது. அந்த ஒரு ஆலயத்துக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்றார். மூவரின் கடவுளினுடைய அருளோடு பரிசுத்த ஆவியானவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆலயத்தை நம்ம வியாபாரமயமாக்கலாமா? லாப நோக்கத்துடன் நம்ம செயல்படலாமா? சர்ச்சுக்குள்ள மீனா நம்ம சக்சஸ், வாழ்க்கையில முன்னேறுவது போன்ற எந்த காரியங்களும் தவறே கிடையாது. கடினமாக உழைத்து நேர்மையாக பணியாற்றி உயர்வது என்பது ஆக்கப்பூர்வமான ஒன்று. ஆனா நம்ம ஆலயத்துக்கு வரும்பொழுது எதை சிந்திச்சுட்டு வரோம்? வேலையை பத்தி சிந்திக்கிறோம், பணம் சார்ந்த விஷயங்களை பத்தி சிந்திக்கிறோம், இல்ல உலக தேவைகளுக்காக சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஒரு சிந்தனை ஒன்று. மேலும் இரண்டாவது, நம்மளுடைய உள்ளம், நமது உள்ளத்தை நம்ம தூய்மையாக வச்சிருக்கோமா? மெட்டீரியலிஸ்டிக் சக்சஸ், அதாவது பொருள் சார்ந்த வெற்றி, இந்த உலகம் சார்ந்த வெற்றியே உண்மையான வெற்றி என்பதை நம்பிக்கொண்டு நம்ம ஆலயத்துக்கு வருகின்றோம். உண்மையான விசுவாச வாழ்வு, இறைவனுக்கு கீழ்ப்படிந்த வாழ்வு தான் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்வு. ஏனென்றால் நீங்க நினைத்து பாருங்க, இந்த ஒரு உலகத்துல நீங்க எல்லாத்தையும் அடைஞ்சிட்டீங்க, ஆனா உங்களோட உள்ளத்தை நீங்க பாழாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி நிலை வாழ்வு கிடைக்கும்? இதுதான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சொன்னார்.
ஒருவன் உலகமெல்லாம் தமதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பாராயின் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று. நம்ம ஆன்மா கொண்டவர்கள், நமது உள்ளத்தில் பரிசுத்த ஆவியானவர் குடியிருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் குடியிருக்கக்கூடிய ஆலயமாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அப்போ நம்ம எந்த அளவிற்கு தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஒரு தவக்காலமானது அன்னைக்கு பாஸ்கா விழாவில் ஆலயங்களை சுத்தம் செய்தார்கள். இன்று இந்த ஒரு தவக்காலத்தில் நமது உள்ளமாகிய ஆலயத்தை நம்ம சுத்தம் செஞ்சு பரிசுத்த ஆவியானவர் நிலையுடன் பரிசுத்தமாக அங்கே இருக்க, அவர் என்றுமே நம்மோடு செயல்பட, நம் உள்ளிருந்து செயல்பட நம்ம வழிவகை செய்ய வேண்டும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நமது உள்ளங்களில் செயல்படும் பொழுது வெற்றி நிச்சயம். நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த உலகம் சார்ந்த சக்சஸ், உலகம் எதை சக்சஸ் என்று சொல்கின்றதோ அது சக்சஸ் கிடையாது. நமது உள்ளத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு காரியமுமே வெற்றி கிடையாது. எத்தனையோ மாமேதைகள், மன்னர்கள், பணக்காரர்கள் இந்த ஒரு உலகத்தையே தங்கள் வசப்படுத்திக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு மிஞ்சினது அவங்களுடைய உள்ளத்தை மொத்தமாக அவங்க சிதைச்சுக்கிட்டு எந்த ஒரு நிம்மதியுமே இல்லாமல் பல பேர் ஒரு வெறுமையில தான் இறந்து போயிருக்காங்க. ஏனென்றால் நிலைவாழ்வு என்பது அனைவருக்கும் கிடைப்பது கிடையாது. அது இறைவனுடைய கொடை. இறைவனுடைய கொடை நமக்கு கிடைச்சிருக்கு. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து செயல்படுகின்றார். ஆகையால் நமது உள்ளத்தை நம்ம தூய்மையாக்குவோம். கோவிலுக்கு போகிறோமா, எந்த ஒரு உலகம் சார்ந்த காரியங்களும் நினைக்கக்கூடாது. கடவுளை மட்டுமே நம்ம தரிசிக்க வேண்டும். பணியை பற்றி நினைக்க வேண்டாம். பணம் சார்ந்த பிரச்சனைகளை குறித்து கவலை கொள்ள வேண்டாம். மேலும் மற்றவன் வளர்றான், இவன் அது வாங்கிட்டான், அவன் அது இது வாங்கிட்டான், என்னை எல்லாரும் புகழணும், நான் முக்கியமான ஆளாக இருக்க வேண்டும். மேலும் கடவுள்கிட்ட நான் வேண்டிப்பேன், அது எனக்கு நான் அது நிறைவேறுச்சு அப்படின்னா கடவுளுக்கு நான் காணிக்க கொடுப்பேன், அது நிறைவேறலாம் நான் காணிக்க கொடுக்க மாட்டேன், இல்லை நான் என்னுடைய அறச்செயல்களை செய்ய மாட்டேன் என்று ஒப்பந்தம் போட்டுக்கொள்வது போன்ற எந்த ஒரு காரியங்களும் ஈடுபடாமல் இறைவனிடம் நம்ம செலுத்தக்கூடிய காணிக்கை நம்ம மனமாற தரமுள்ள காணிக்கையாக நம்ம செலுத்த வேண்டும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. மேலும் கோவிலுக்கு வரும்பொழுது எந்த ஒரு சிந்தனைகளையும் இல்லாமல் தூய்மையான சிந்தனை, இறைவனை தரிசிப்பதற்காக நான் வருகின்றேன், இறைவனோடு என்னுடைய அந்த ஒரு உறவை மேம்படுத்திக் கொள்வதற்காக நான் வருகின்றேன் என்கின்ற எண்ணத்தோடு நம்ம வர வேண்டும். இந்த ஒரு தவக்காலத்தில் நமது உள்ளமாகிய ஆலயத்தை தூய்மைப்படுத்தி நம்ம செயல்படுவோம். நிச்சயமாக நம் அனைவருக்கும் நிலைவாழ்வு பரிசாக கிடைக்கும். இறைவன் நம்மளை கைவிட மாட்டார். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்றப் பெறுவதாக. ஆமென்.